வணக்கம். இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரான் பதிலடி கொடுத்தால் அமெரிக்கா தன்னையும் இஸ்ரேலையும் தற்காத்துக் கொள்ளும் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு துருக்கி கண்டனம். ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும், இல்லையெனில் எதுவும் மிச்சமிருக்காது என ட்ரம்ப் தெரிவிப்பு. இஸ்ரேலிய தாக்குதல்களை தொடர்ந்து எண்ணெய் விலைகள் உயர்வு. பனாமாவின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதை நிறுத்துமாறு பனாமா ஜனாதிபதி கோரிக்கை.
இஸ்ரேலிய ஆட்சி தொடங்கிய கதையை ஈரான் முடிக்கும் என ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப் தெரிவித்துள்ளார்.
ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப் இஸ்ரேலிய ஆட்சி தொடங்கிய கதையை ஈரான் முடிக்கும் என்று கூறியுள்ளார். அவர் சியோனிஸ்ட் குற்றவாளிகள் மற்றும் பயங்கரவாத கும்பலின் தீயகரம் நமது அன்பான ஈரானில் உள்ள தளபதிகள் மற்றும் போராளிகளின் இரத்தத்தால் கரைப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதன் மூலம் குற்றவியல் சியோனிஸ்ட் ஆட்சி மனிதகுலத்தின் மிகப்பெரிய எதிரி என்பதையும் ஈரானிய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் மிகவும் கொடூரமான எதிரி என்பதையும் நிரூபித்துள்ளது என்று கூறினார். அவர் பழிவாங்குவதற்கான நேரம் இது, இந்த பழிவாங்கல் எந்த வகையிலும் எந்த கருவியாலும் எடுக்கப்படும் என்று மேலும் கூறினார். கலிபாப் ஈரானிய ஆயுதப்படைகள் உறுதியாக நின்று கடைசி மூச்சு வரை நாட்டையும் பாதுகாக்கும் என்று வலியுறுத்தினார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை இலக்காக கொண்டு இஸ்ரேல் மேற்கொண்டு வான்வழி தாக்குதலுக்கு பதிலாக ஈரான் நடவடிக்கை எடுத்த பின்னர் அமெரிக்கா தனது பாதுகாப்பையும் இஸ்ரேலின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் தனது ட்ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானிய ராணுவ தலைவர் மற்றும் அணுசக்தி விஞ்ஞானிகள் பலர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலுக்கு பதிலாக ஈரான் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இஸ்ரேலின் நோக்கமாக துப்பாக்கிச்சூடு செய்தது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை தற்காப்பு நடவடிக்கையாக கருதுகின்றது. இந்த சம்பவம் அமெரிக்காவின் ஈரானுக்கு எதிரான மிகவும் அதிகமான அழுத்தம் என்ற கொள்கையை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை கட்டுப்படுத்துவதற்காக புதிய அணுசக்தி உடன்படிக்கை உருவாக்கும் நோக்கில் ஈரானுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க முயற்சித்துள்ளார். எனினும் இந்த தாக்குதல் அமெரிக்காவின் ஈரானுக்கு எதிரான கொள்கையில் மேலும் கடுமையான மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மத்திய கிழக்கில் நிலவும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழலை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. பல நாடுகள் இந்த தாக்குதலை கண்டித்து அமைதி மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றன. இந்த நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும், இல்லையெனில் எதுவும் மிச்சம் இருக்காது என தெரிவித்துள்ளார்.
மேலும் நான் ஏற்கனவே பல வாய்ப்புகளை வழங்கினேன், ஆனால் அவர்கள் அதை தவிர்த்தனர். தற்போது பல முக்கிய ஈரானிய தலைவர்கள் இறந்துவிட்டனர். எதிர்கால தாக்குதல்கள் இன்னும் கொடூரமானவையாகும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அவர் ஈரானிய தலைவர்களுக்கு தாமதமாகிவிடும் முன் அதை செய்யுங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் அணுசக்தி மற்றும் ஏவுகணை உற்பத்தி தளங்களை குறிவைத்து நேற்றிரவு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் ஈரானிய ரெவல்யூஷனரி குவார்டர்ஸ் தலைவர் கோஷெயின் சலாமி மற்றும் ராணுவ தளபதி முகமது பாகேரி உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை ட்ரைசிங் லைன் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தி ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களை குறிவைத்துள்ளது. இருப்பினும் ட்ரம்ப் தனது பதிவில், நான் ஈரானை அழிக்க விரும்பவில்லை, நான் ஒரு சரியான அணு அமைதி ஒப்பந்தத்தை விரும்புகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் ஈரானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் அவர்கள் அதை தவிர்த்தனர் என்று கூறியுள்ளார். இது ட்ரம்ப் தனது பதவிக்காலத்தின் இறுதியில் ஈரானுடன் அணு ஒப்பந்தம் செய்ய தயாராக இருந்ததை மற்றும் ஈரான் அதை தவிர்த்ததை சுட்டிக்காட்டுகின்றது. மசூத் பெசக்கியன் ட்ரம்பின் அணு ஒப்பந்த அழைப்பை மறுத்து அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களை ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அவர் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இரு நாடுகளுக்கும் ஈரானை அழிக்க முயல்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையில் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே புதிய அணு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகள் பிராந்திய அமைதிக்கும் உலக அமைதிக்கும் முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை உற்பத்தி தளங்களை இலக்காக கொண்டு இஸ்ரேல் மேற்கொண்ட சமீபத்திய வான்வழி தாக்குதலை கண்டித்து அதை சர்வதேச சட்டத்தை தெளிவாக மீறுவதாகவும் பிராந்தியத்தில் இஸ்ரேலின் ஸ்திரத்தன்மை கொள்கைக்கு உதவும் ஆத்திரமூட்டும் செயலாகவும் கருதுகின்றது.
துருக்கி இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பாதிக்கக்கூடும் என கூறி சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. அதன் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சர்வதேச பாதுகாப்பு மற்றும் அமைதியை நிலைநாட்டுவதில் இஸ்ரேல் உருவாக்கிய பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது வரலாற்று கடமையாகும் என்று தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மத்திய கிழக்கில் நிலவும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழலை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. பல நாடுகள் இந்த தாக்குதலை கண்டித்து அமைதி மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றன. இந்த நிலையில் சர்வதேச சமூகம் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை மதிப்பாய்வு செய்து பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதும் முக்கியம்.
காசா பகுதியில் இணையம் மற்றும் தரவு சேவைகள் முற்றாக செயலிழந்துள்ளதால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான உதவிகள் தடைப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது.
ஐநா துணை செய்தி தொடர்பாளர் பெக்ரான் ஹெக் இந்த தகவல் தொடர்பு தடை காரணமாக உதவிகள் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இது கனரக ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக ஏற்பட்டதாக ஐநா கூட்டாளிகள் கூறியுள்ளனர். ஐநா மனிதாபிமான அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாவது, இந்த தடை காசா பகுதியின் முழு உதவி நடவடிக்கைகளையும் முடக்குகிறது. மேலும் எரிபொருள் பற்றாக்குறையால் காசாவில் உள்ள பேக்கரிகள் மூடப்படும் அபாயம் உள்ளது. நிவாரணப் பொருட்களை ஒருங்கிணைப்பதில் தகவல் தொடர்பு முக்கிய பங்கு வகிப்பதால் இந்த தடை உதவி நடவடிக்கைகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காசாவில் 23 லட்சம் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு உணவு, மருந்து, தண்ணீர் மற்றும் எரிபொருள் தேவைகள் உள்ளன. எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக காசாவில் உதவி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. ஐநா பலமுறை முயற்சிகளை மேற்கொண்டாலும் இஸ்ரேலிய அதிகாரிகள் அவர்களின் கோரிக்கைகளை மறுத்துள்ளனர். இந்த நிலையில் காசா மக்களுக்கு அவசர உதவிகள் தேவைப்பட்டு வருகின்றன. உலக நாடுகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் இந்த நிலைமைகளை சரி செய்ய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களை குறிவைத்து அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் வான்வெளி தாக்குதலை மேற்கொண்டது. இதன் விளைவாக கச்சா எண்ணெய் விலைகள் 13% வரை உயர்ந்துள்ளன. இது எண்ணெய் விநியோகத்தில் உள்ள அச்சுறுத்தலை வெளிப்படுத்துகின்றது.
இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இஸ்ரேலிய விமானங்கள் முதல்கட்ட தாக்குதலை முடித்துவிட்டதாக தெரிவித்தார். தாக்குதல்களில் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அணுசக்தி இலக்குகள் உட்பட டஜன் கணக்கான ராணுவ இலக்குகள் தாக்கப்பட்டன. இரு ஈரானிய அணு விஞ்ஞானிகளும் தாக்குதல்களில் உயிரிழந்தனர். தாக்குதலுக்கு பிறகு கச்சா எண்ணெய் விலைகள் 13% வரை உயர்ந்தன. உலகளாவிய அளவுகோல் பிரெண்ட் ஆகஸ்ட் மாத டெலிவரியுடன் கூடிய எதிர்காலங்கள் லண்டன் நேரப்படி காலை 9:21 மணிக்கு பீப்பாய்க்கு 6.3% உயர்ந்து $73.73 இருந்தது. அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடைநிலை ஜூலை மாத காலாவதியுடன் ஒப்பந்தம் கடைசியாக 6.5% உயர்ந்து பீப்பாய்க்கு $72.48 இருந்தது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ, நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபடவில்லை, மேலும் எங்கள் முதன்மையான முன்னுரிமை பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளை பாதுகாப்பதாகும் என்றும் கூறினார். இந்த நிலவரம் மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை அதிகரிக்கின்றது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு அச்சுறுத்தலாகும். குறிப்பாக எண்ணெய் வளமிக்க நாடுகளுக்கு இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் செயல்பட்டால் பெரும் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அந்த பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் வளமிக்க அமெரிக்க ஆதரவு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு உதவுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது பிராந்தியத்தில் உள்ள நாடுகளின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கின்றது.
பனாமாவின் ஜனாதிபதி ஜோஸ் டபுள் மொலினோ பனாமா நகரில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீண்டும் மீண்டும் பனாமாவில் உள்நாட்டு விவகாரங்களை பற்றி பொது அறிக்கைகள் வெளியிட்டதைத் தொடர்ந்து அமெரிக்க தூதரகத்தை பனாமாவின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த நிலையில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த போது பனாமா அரசாங்கத்தால் மட்டுமே எடுக்கப்படும் முடிவுகள் குறித்து பொது அறிவிப்புகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு அமெரிக்க தூதரகத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். மேலும் தேசிய அரசாங்கத்தை பற்றிய முடிவுகள் குறித்து அமெரிக்கா கருத்து தெரிவிக்க எந்த காரணமும் இல்லை. இந்த கோரிக்கை பனாமா அரசாங்கத்தின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கும் வெளிநாட்டு தலையீடுகளை தவிர்ப்பதற்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாகும்.
இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. நாளை தினம் மற்றொரு உலக செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.